ஐக்கியம் என்பது ஏதோ ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக மனிதர்கள் ஒரு குழுவாக தங்களுக்குள் இருக்கும் சில வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் ஒன்றாக பணியாற்றுவது. ஆனால் நாம் அறிந்த இலங்கையின் தேசிய அரசியலில் ஈடுபட்டு நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வென்று நாட்டை சீர்படுத்த தயாராகும் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் ஒற்றுமை என்பதே இல்லை என்றுதான் நடக்கும் விஷயங்களை பார்க்கும்போது தோன்றுகிறது. கடந்த நாட்களில் ஒன்றாக இருந்து இரண்டாக பிரிந்த ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் மீண்டும் ஒன்றாக இணைந்து பயணம் செய்ய வேண்டும் என்று ஒரு பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை பிறந்த இடத்திலேயே இறந்த குழந்தையாகிவிட்டது. காரணம் மிக தெளிவானது. இந்த இரண்டு குழுக்களுக்கும் வேண்டியது தமது குழுவின் நபரை தலைவராக்குவதுதான். எல்லோருக்கும் தாம் தலைவராகி தமது கைகளில் அதிகாரத்தை பெற வேண்டும். எஞ்சிய பிரிவுகளை சேர்த்து ஒட்டி உருவாக்க முயன்ற ஐக்கிய மக்கள் சக்தி இப்போது முற்றிலும் சிதறிப்போய் கிடக்கிறது. இதில் ஒரு குழுவைச் சேர்ந்த ராஜித சேனாரத்ன சில நாட்களுக்கு முன்பு இந்த வருட ஆகஸ்ட் மாதத்தில் ரணில் மீண்டும் ஜனாதிபதியாவார் என்று கூறுகிறார். ராஜித அப்படி சொல்ல அடிப்படையான அரசியல் என்னவென்று நாம் அறியோம். அதற்கு ஒரு நாள் கழித்து ராஜித கூறிய விசித்திர கதைக்கு அப்பால் சென்று இன்னும் ஒரு விசித்திர கதையை ஐக்கிய மக்கள் சக்தியின் பொருளாதார நிபுணரான கபீர் ஹாஷிம் கூறுகிறார். டிசம்பர் மாதத்தில் சஜித் பிரேமதாச நாட்டின் ஜனாதிபதியாவார் என்கிறார். அதை விவரிக்கும் கபீர், கடந்த முறை கோட்டாபய தோற்கும் போது ரணில் புகுந்து பறித்து கொண்டார். இம்முறையும் இரண்டு காலணிகளையும் பளபளப்பாக்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் சஜித் விடமாட்டார் என்று கூறுகிறார். ராஜித கூறுவதன்படி ரணில் ஆகஸ்ட் மாதத்தில் ஜனாதிபதியாகி மீண்டும் டிசம்பர் மாதத்தில் கபீர் கூறுவதன்படி சஜித் ஜனாதிபதியாகும் முறை எமக்கு தெளிவாகாமல் போனாலும் நடக்க வாய்ப்பில்லாத ஒன்று இருந்தும் தவறுதலாக கற்பனையில் சஜித் ஜனாதிபதியானால் வரப்போகும் அழிவு. அப்படி நடந்தால் சஜித்துக்கு அமைச்சரவையை நியமிக்க யாரும் இல்லாமல் போவார்கள். ஏனெனில் இப்போது சஜித்தின் கட்சிக்குள்ளேயே பெரிய ஒற்றுமையின்மை உருவாகியிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பு ரோஹிணி கவிரத்னவின் குரல் பதிவு ஒன்று வெளியாகியிருந்தது. அதில் உரையாடும் நபரிடம் தனக்காக வேலை செய்ததால் சில நபர்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் வேட்புமனு கிடைக்கவில்லை என்று ரோஹிணி கவிரத்ன கூறுகிறார். அதனால் ரோஹிணியின் அந்த குழு யானை சின்னத்தில் போட்டியிடுகிறது என்று குரல் பதிவு கூறுகிறது. இப்போது நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ரோஹிணியிடம் குறித்த நபர் கேட்கும்போது அவர் பதிலின்றி தவிக்கிறார். அந்த குரல் பதிவின்படி ரோஹிணி யானை மற்றும் தொலைபேசி இரண்டில் எதற்காக நிற்கிறார் என்று அவருக்கே புரியவில்லை.
நேற்று சம்மாந்துறையில் நடந்த கூட்டத்தில் ரவுஃப் ஹக்கீம் நேரடியாக தொலைபேசிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று கூறுகிறார். அதோடு அவர் கூறுவது இனிமேலும் தொலைபேசியுடன் அரசியலில் ஈடுபடுவதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்கிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் தனக்கு அமைச்சரவைக்கு நியமிக்க திறமையானவர்கள் இருக்கிறார்கள் என்றுதான் சஜித் கூறினார். அப்படி சொன்னவர்களில் மூவர் கபீர் ஹஷீம், ரோஹிணி கவிரத்ன மற்றும் ரவுஃப் ஹக்கீம். இவர்களில் கபீர் ஹஷீம் என்ன கதைக்கிறார் என்று அவருக்கே புரிகிறதா தெரியவில்லை. அப்படியானால் அப்படியான ஒருவரை அமைச்சரவைக்கு நியமிக்க முடியாதுதானே? சஜித்தின் அமைச்சரவையின் கல்வி அமைச்சர் தன்னால் தொலைபேசிக்கா அல்லது யானைக்கா வாக்களிக்க வேண்டும் என்று சரியாக சொல்ல முடியாது என்கிறார். நீங்களே சிந்தித்து முடிவெடுங்கள் என்றும் சொல்லுகிறார். சஜித்தின் நீதி மற்றும் மக்கள் நல்லிணக்க அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் தொலைபேசிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று கூறுகிறார். ஆகவே தனக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொன்ன ஒருவரை அமைச்சரவை அமைச்சராக நியமிக்க சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு முடியாது என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. இவர்களை போன்றவர்களை பார்க்கும்போது சிறுவயதில் நமது பெரியவர்கள் சொன்ன ஒரு கூற்று எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதுதான், ஒருவருக்கு துரதிர்ஷ்டவசமான அழிவு காலம் வரும்போது அவர்களின் சாதாரண புத்திசாலித்தனம் கூட இல்லாமல் போகிறது என்பது. இந்த ஐக்கிய மக்கள் சக்திக்கு நடந்துள்ளது அத்தகையதொரு துரதிர்ஷ்டம்தான் என்று நினைக்க தோன்றுகிறது.